ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் மாருதி சூப்பர் கேரி, பதினெட்டும் பத்தொம்பதுமா இருக்கும். டீசல் வண்டி, ஒரு ஓனர் வண்டி. வண்டியை பாருங்க, சூப்பராக இருக்கும். டயர் எல்லாமே அரை கண்டிஷன் இருக்கும். ஒரே owner, single owner, first owner. நல்லாயிருக்கும். ரேட்டு வந்து மூணு அறுபத்தஞ்சு சொல்லுவோம். மேலே வந்து கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கம்மி பண்ணி கொடுப்போம். வண்டி தெளிவாக இருக்கும், இல்லை எந்த வேலையுமே இருக்காது. மாருதி சூப்பர் கேரி கிலோமீட்டர் அறுபத்தி ரெண்டாயிரம் ஓடுது. ஒரே ஓனர், மாருதி சூப்பர் கேரி, டீசல் வண்டி, பதினெட்டு பத்தொம்பது இருக்கும். ரேட்டு மூணு அறுபத்தஞ்சு. நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் மாருதி ஓம்னி எல்டான் டைப்பு, பியூர் பெட்ரோலு, எல்டான் டைப்பு, கார்பெட்டர் கிடையாது. வண்டி நாலு டயர் புது டயரு. வண்டி இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. வண்டி எல்லா வேலையும் பார்த்தாச்சு. சீட் கவர்லாம் போட்டு நீட்டாக கொடுத்துருவோம். வண்டி பாருங்க, வீடியோ பாருங்க, சூப்பராக வண்டி. விலை நாங்கள் லாஸ்ட்டாக சொல்லுவோம், முதல்ல சொல்ல மாட்டோம். சொன்னால் நீங்கள் வீடியோ கட் பண்ணிட்டு போயிருவீங்க.
கலர் சீட் வந்துடும்.
தென்கல சீட்டு இதே ஃபுல்லாக வந்துடும். செட்டு பீக்கர் கீக்கர் எல்லாம் வந்துடும். மாருதி ஓம்னி ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் எல்டான் டைப்பு. ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் சொல்கிறோம். மேலே தான் கொஞ்சம் குறைச்சி கொடுப்போம், நேரில் வாங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு மாடல் அபே ஆட்டோ. இது எஃப்சி ஒரு வருஷம் எஃப்சி காட்டி கரண்டாக கொடுத்தோம்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வரும். இப்படி இருக்கிறது கொடுத்தோம்னா எழுபது ரூபா. இப்படி எட்டு போகலாம் நீங்கள். வெறும் எழுபது ரூபா. இப்படி கொடுத்தோம்னா எஃப்சியெல்லாம் காட்டி வேலை பார்த்து கொடுத்தோம்னா ஒன்று பத்து வரும். வே மெக்கானிக்கல் எல்லாம் பார்த்தாச்சு, ரெக்கார்டு பண்ணி பார்க்கணும். வாங்க வாங்க நெல்லை கார்ஸ் வாங்க, தென்காசி மாவட்டம் பாவூர்ச்சத்திரம் வாங்க. முழு தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் செவன் பார்த்து அவருக்கு லைக் கொடுங்க. அவர் துடி சம்பாதி பண்ணி போட்டு. இந்த டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் டிஎல்எஸ் சாதா இன்ஜின், ரெண்டே ஓனர் தான். பக்கா ஓன் போர்டு, பீர் ஓன் board, பக்கா ஓன் போர்டு. ரெண்டு தெளிவாக இருக்கும். தென்காசி நம்பர், ரெண்டே ஓனர், இன்சூரன்ஸ் கரண்ட் எல்லாம் கரண்டில் இருக்குது. டாடா இண்டிகா டிஎல்எஸ், ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும். ஏசி குழு குழுன்னு இருக்கும், குற்றாலம் மாதிரி இருக்கும். ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்று இருபது தான். வண்டி இருக்கணும் நெல்லை கார்ஸ், பாவூர்ச்சத்திரம், தென்காசி மாவட்டம். இது பார்த்தீங்கன்னா மாருதி ஈகோ ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ஏசி வண்டி, ஒரே ஓனர் வண்டி, பெட்ரோல் வண்டி, பீர் பெட்ரோல், நாலு டயரு புது டயரு, பிரிட்ஜ்ஸ்டோன் டயரு, பெயிண்டிங்லாம் ஜம்முன்னு இருக்கும் வண்டி. சீட் கவர்லாம் சூப்பராக இருக்கும். ஆமாம், ஃபேன்சி நம்பர் டபுள் எட்டு டபுள் நைன் ரெண்டு எட்டு ரெண்டு ஒம்பது. வண்டி பாருங்க, நல்லாயிருக்கும். மாருதி ஈகோ பதினாலு மாடல், ஒரே ஓனர், வண்டியெல்லாம் சூப்பராக இருக்கும். கிலோமீட்டர் எண்பத்தி ரெண்டாயிரம் ஓடுக்கும். வண்டி எந்த வேலையும் இருக்காது, அப்படி எடுத்து அப்படி ஓட்டலாம். வண்டி நெல்லை கார்ஸ் பாவூர்ச்சத்திரம் வாங்க. முழுவதும் தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் செவன் பார்த்துட்டு லைக் பண்ணுங்க. வாங்க வாங்க நெல்லை கார்ஸ் வாங்க. பார்த்தீங்கன்னா ஆர் ஒன் ஃபைவ் ரெண்டாயிரத்தி இருபது மாடலு, ஒரே ஓனர், கிலோமீட்டர் இருபதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும். என் பையனோட வண்டி, யாரும் வாங்க மாட்டீங்க, நல்ல வண்டி. ரேட்டு ஒன்று இருபதுன்னு சொல்லுது, நான் குறைச்சி கொடுப்பேன். வண்டியில் எந்த வேலையுமே இருக்காது. கம்ப்ளீட்டாக எல்லா வேலையும் பார்த்து வச்சுருக்கேன். டயர் புதுசு, பேட்டரி புதுசு, எல்லாம் புதுசு. வாரியாக சார்ஜ் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கீங்க. ஒன்று இருபதுன்னு சொல்லுதோம். இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, இது நாற்பத்தஞ்சு ரூபா. எக்ஸ் ப்ரோ ஹீரோ எக்ஸ்ப்ரோ வண்டி நல்லா இருக்கும். இது இது நாற்பத்தஞ்சு சொல்லுதோம், இதுவும் குறைச்சி கொடுப்போம். இது கம்பெனி வண்டி தான். வாங்க நேரில் நெல்லை கார்ஸ் வாங்க.
நமது தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.